தான் மூசா நபிக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்த அந்த நாள் இருக்கு பாருங்க, எது அந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள். அதுக்கும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ண, அதை கண்ணியப்படுத்துறாங்க. என்ன நோன்பு வச்சு அல்லாஹ்வுக்கு கண்ணிய அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அதை வந்து ஆக்குறாங்க. அதே மாதிரி தான் கர்பலாவும். இப்போ இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னாடி நடந்ததுனால, ஏன்னா இது ரசூல்லாவுக்கு முன்னாடி நடந்திருந்தால் ரசூல்லா வந்து இதை நினைவு கூர்ந்து இதை பண்ணியிருப்பாங்க. அல்லது சஹாபாக்களுக்கு முன்னாடி நடந்தாலும் சஹாபாக்கள் வந்து இதை நினைவு கூர்ந்திருப்பாங்க. ஆனால் இது சஹாபாக்கள் பின்னாடி நடந்ததுனால பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னாடிலேருந்து நம்ம ஆதாரம் காட்ட முடியாது. அதுக்காக இந்த கர்பலாவாக நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு வந்து அந்த அணி கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ஒப்பாரி வச்சுட்டு துக்கம் அனுஷ்டிக்கிற அதுக்காக நம்ம அது கூப்பிடல. இன்னும் சொல்ல போனால் அது துக்கமான நிகழ்வாக கூட நான் அதை உணரல. என்ன பண்ணு, என்ன நடந்துச்சு, ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்க, ஒரு ஃபேமிலியாக குடும்பமாக கொல்லப்பட்டாங்க. என்ன கொல்ல, அந்த கொலை மூலமாக என்ன நடந்துருச்சு, அவங்களுக்கு பிடிச்ச அவங்களுடைய தாத்தா கிட்ட